வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சென்னையில் வந்து ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து சண்டே அன்னைக்கு பார்க்கில் வந்து விளையாடிட்டு இருந்த ஒரு குழந்தைய வந்து ரெண்டு நாய் வந்து கடிச்சிருச்சு. ஒரு வளர்ப்பு நாய் தான், ஒரு வீட்டில் வளர்க்குறாரு. அந்த நாய்ங்க வந்து கடிச்சிருச்சு. கடிச்சிட்டு அவங்க அம்மா வந்து காப்பாற்றுருக்காங்க, காப்பாற்ற வந்துருக்குறாங்க. அவங்களையும் கடிச்சு அந்த குழந்தைக்கு ரொம்ப ஆபத்தான நிலைமையில வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்கு. அது வந்து நாய் வந்து அவர் வளர்க்கு வளர்ப்பு நாய் தான். அவருடைய அலட்சியம், அவர் என்ன பண்ணார், அந்த நாய் வச்சுக்கலாமா, என்ன தப்பு பண்ணார், அவர் என்ன அலட்சியம், எல்லாம் என்ன அலட்சியத்தால் இது மாதிரி நடந்தது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் வந்து தௌசண்ட் லைட்ஸில் வந்து இந்த எம்ஓபி வைஷ்ணவா காலேஜ் கிட்ட வந்து கார்ப்பரேஷன் இது இருக்குது, பார்க் இருக்குங்க. அந்த பார்க்கில் வந்து சண்டே அன்னைக்கு வந்து அந்த பார்க்கை வந்து வாட்ச்மேன் இருக்கிறார், ரகுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறாரு. அவங்க ஒய்ஃப் சோனியா, ஒரு அஞ்சு வயசு குழந்தை, பெண் குழந்தை, மூணு பேர் தான் அங்கே ஒரு சின்னதாக வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பார்க்லேயே வந்து இப்போ அந்த ப வாட்ச்மேன் வேலை பார்க்குறாங்க. ஃபேமிலி வந்து அங்கே தங்குறதுக்கு வந்து ஒரு சின்னதாக ரூம் கொடுத்து எல்லாம் வசதி பண்ணி கொடுத்துருப்பாங்க. அந்த ரூமில் தங்கிட்டு அவங்க சமைச்சு சாப்பிட்டுட்டு அந்த பார்க்கே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி தான் அவங்க பண்ணிட்டு இருந்துருக்குறாங்க. அப்போ வந்து ரகுவுக்கு வந்து ஊரில் ஏதோ டெத்து வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிடுறாரு. ஸோ ஒய்ஃப், அவங்க ஒய்ஃப் சோனியாவும் குழந்தையும் தான், அஞ்சு வயசு குழந்தை, ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. அந்த பார்க்கில் வந்து சண்டே அன்றைக்கி வந்து ரொம்ப கூட்டம் இல்லைங்கிற அந்த தௌசண்ட் லைட்ஸில் அவ்வளோ வந்து கூட்டம், ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவா அது, ரொம்ப கூட்டமும் இல்லை, அன்றைக்கி யாரும் வரல. அப்படி இருக்க சமயத்தில் அந்த அம்மா வேலை பார்த்துருக்கு, அந்த குழந்தை வந்து விளையாண்டுட்டுருக்கு. அப்போ வந்து ஒருத்தர் அந்த இதுக்கு வந்து ஆப்போசிட்டில் வந்து ஒருத்தர் இது பிளட் பேங்க் வச்சுக்கிறாரு, புகழேந்தின்னு ஒருத்தர். அவர் வந்து ரெண்டு டாக் வந்து கூட்டிகிட்டு வர்றாரு. என்ன டாக்னா ராட்வீலர், ஒரு மேல் டாக் ஒரு ஃபீமேல் டாக், ரெண்டு டாகையும் கூப்பிட்டு வர்றாரு. எப்படி கூப்பிட்டு வரனா, ஒரு லீஷ் இல்லை, ஒரு மசில் மவுத் கார்டு போடுவாங்க பார்த்தீங்களா, வாயில் கடிக்காமல் இருக்கிறதுக்கு மசில், அதுவும் இல்லை, எதுவுமே இல்லை. அப்படியே வந்து ஃப்ரீயாக வாக்கிங் போகிற மாதிரி வந்திருக்கு. க வந்து பார்க்குக்கு வந்த டாக் ஓடியாந்துருக்கு, பின்னாடியே வந்திருக்கிறார். வந்தோடனே என்ன பண்ணுச்சு, ரெண்டும் வேகமாக போய் அந்த குழந்தைய போய் பயங்கரமாக கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நாய் தலையை பிடிச்சி முடியோடு இருந்து அந்த இடத்துல ஃபுல்லாக கடிக்குது, ஒரு நாய் வந்து கையை பிடிச்சி கடிக்குது. இவர் வந்து ஒரு நாயை தடுக்கலை, அந்த குழந்தைய கடிக்கணும்னு பார்த்துட்டு போய் அதை காப்பாற்றல, அப்படியே என்னன்னு ஒரு சன்னா மாதிரி அப்படியே நின்றுருக்கிறாரு. அந்த சத்தத்தை கேட்டு அந்த குழந்தையோட அம்மா அங்கேருந்து ஒடியாந்து வந்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, அவங்களால என்ன பண்ண முடியும், இருந்தாலும் குழந்தைய காப்பாற்றணும்னு பிடிச்சி நாயெல்லாம் பிடிச்சி தள்ளிட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களையும் போய் கடிச்சிருக்குது. இவர் பேசாமல் நின்றுருக்கிறாரு. அப்போ அங்கே இருந்தவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, ஒரு ஒருத்தர் வந்து அங்கே என்ன சத்தத்தை கேட்டு ப வெளியில இருந்தவங்களாம் வந்திருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் பண்ணாரு, வேகமாக வந்து கம்பு எடுத்துகிட்டு வந்துருக்குறாரு. ஆனால் கம்பு எடுத்துட்டு வந்தால் டாக் உங்கள் ராட்வீலர் எப்படி இருக்கும்னு தெரியும் உங்களுக்கு. அதனால அவரும் ஸ்டாண்ட் என்ன பண்ணுறது எது பண்ணுறது கம்பை வச்சுக்கிற வழியா நாயை பார்த்துட்டு என்ன பண்ணுறதுன்னு புரியல. ஒரு நிறைய பேர் சேர்ந்தாலும் இது பண்ணலாம், அவர் தனியாக என்ன பண்ணுறது, ஏன்னா அந்த ஓனரே வந்து பயந்து போன மாதிரி நிற்கிறாருன்னா இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாம அப்புறம் நாயை வந்து கூப்பிடுங்க சார், நாயை கூப்பிடுங்கன்னோடனே அந்த நாய் டக்குன்னு டைவர்ட் ஆகி திரும்பினோடனே இவர் என்ன பண்ணுறாரு, குழந்தையோட காலை பிடிச்சி இழுத்து அந்த ரூம்குள்ளே வீட்டுக்குள்ளே போய் கதவு மூடிட்டார். அதுக்கப்புறம் அந்த ஓனர் என்ன பண்ணுறாரு, அந்த புகழேந்தி வந்து அந்த டாக் ரெண்டையும் பிடிச்சி கூட்டிகிட்டு போய் காலர் போட்டிருக்கும் போல இருக்கு, அதை பிடிச்சி இழுத்துட்டு வீட்டுக்குள்ளே போய் கேட்டை மூடிடுறாரு, உள்ளார போட்டுடுறாரு.
அதுக்கப்புறம் வெளியே இருந்தவங்கலாம் ஜென்ஸ்லாம் வந்து சத்தம் கேட்டு எல்லாம் ஓடியாடுறாங்க. வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, குழந்தைய தூக்கிட்டு உடனே பக்கத்தில் இருக்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கொண்டு போய் சேர்த்துட்டு ஃபஸ்ட் எய்ட் பண்ணிவிட்டு அப்புறம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போய் அட்மிட் பண்ணிடுறாங்க. இதுதாங்க நடந்தது. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இவர் இந்த ஓனர் இந்த புகழேந்தின் டாக் வச்சுக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து என்ன அவர் பண்ண தப்புன்னு பாருங்க. அதாவது இந்தியாவில் வந்து சில வகையான ரொம்ப வந்து ஃபெரோஷியஸாக இருக்கிற டாக் வந்து வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம கவர்மெண்ட் வந்து ச தடை பண்ணியிருக்கிறாங்க, பேன் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு இருபத்தி மூணு வெரைட்டி டாகு. அதில் வந்து நம்ம முக்கியமாக வந்து நம்ம ஊரில் நம்ம இந்தியாவில் வளர்க்குறதுனா மெயினாக பிட்புல் கேள்விப்பட்டிருப்பீங்க. பிட்புல் வந்து பயங்கர நிறைய பேரை கடித்து சாகடிச்சிருக்கு. நிறைய அவ்வளோ ரொம்ப டேஞ்சரஸான டாகு. அதையும் வந்து ஒன்று ரெண்டு பேர் வளர்த்துட்டு தான் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. வளர்த்தாலும் பரவாயில்ல, அதை வந்து வெளியில் சமயத்தில் விட்டுறாங்க. அவங்களையும் மீறி போய் கடிக்க போயிடும். அது கண்ட்ரோலே பண்ண முடியாது நம்ம டாக். ஸோ இதெல்லாம் பேன் பண்ணியிருக்காங்க இந்தியா. ஆனால் அது பே மார்ச்சில் தான் சட்டம் வந்து வந்திருக்குது. ஆனால் அதை வந்து சில பேர் ஸ்டே வாங்கியிருக்கிறாங்க. கோர்ட்டுக்கு போய் இந்த சட்டம் இப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லி ஸ்டே வாங்கி வச்சுக்கிறாங்க. ஸோ கவர்மெண்ட் கோர்ட் வந்து ஸ்டே கொடுத்துருக்கு. இருந்தாலும் வந்து என்னென்ன டாகுன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து அந்த பிட்புல்லுங்க, அப்புறம் வந்து அமெரிக்கன் புல்டாகு, மாஸ்டிப்ஸு, அப்புறம் வந்து இந்த ராட்வீலர், நமக்கு தெரிஞ்ச வகையான டாக், இதான் மெயினாக வளர்ப்பாங்க. இது மாதிரி டாக்லாம் வந்து வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வந்து இம்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படியே ஏற்கனவே வச்சுருந்தாங்கன்னு வச்சுங்க, ஏன்னா மார்ச்சில் தான் சட்டம் வந்துச்சு. அப்படியே வச்சுருந்தாலும் அந்த டாக் வந்து என்ன பண்ணணும், இது நியூட்டர் பண்ணிடணும். திருப்பி வந்து குட்டி போட்டு ப்ரீடிங்லாம் பண்ணக்கூடாதுனால நியூட்டர் பண்ணிடணும். அப்படி வந்து அதே மாதிரி வந்து விற்க நியூட்டர் பண்ணிடணும், விற்கக்கூடாது. அதாவது நியூட்டர் பண்ணிட்டா விற்க முடியாது, சேல் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து இம்போர்ட் பண்ணக்கூடாது, ஃபர்தராக வந்து நம்ம இம்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. அது வந்து என்ன பண்ணியிருக்கிறார் இவர், இவர் நாயை வந்து குட்டி போட வச்சு வச்சு விற்றுட்ருக்கிறார். ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் விற்கிறாருன்னு எல்லாம் சொல்கிறாங்க. அது மாதிரி குட்டி போட போட வச்சு ப்ரீட் பண்ணி பண்ணி விற்றுட்ருக்கிறாரு. அது ஒரு வேலை பண்ணுறாரு. ப்ளஸ் வந்து நாய்க்கு வந்து ஒரு லீஷ் போட்டு தான் எப்படியுமே ஒரு ஃபெரோஷியஸ் டாகு டாகு பார்த்தீங்க அந்த ஓனருக்கு தான் நல்லா தெரியும், அது கடிக்குமா இல்லையா எப்படி என்னன்னு அந்த வீட்டில் வச்சுருக்கவங்க தான் தெரியும். அப்படிங்கிறப்ப ஒரு நாய் இப்போ ஒரு குழந்தையை கடிக்கிறப்ப அதை போய் கண் பிடிச்சி இழுக்க கூட முடியல, அவ்வளோ பயமாக இருக்குன்னா எப்படி அவர் இவ்வளோ ஈஸியாக கொண்டு வராருன்னு புரியல எனக்கு. அது மாதிரி வந்து கொண்டு வந்துட்டு ஒரு லீஷ் போட்டிருந்தாலும் பிடிச்சி இழுத்துருக்கலாம், இல்லை மசில் போட்டிருந்தாலும் வச்சுங்களேன், அந்த அது மேலே பாஞ்சிருந்தா கூட கையில பிராண்டி இருக்கும் வழியே வாயால் கடிக்க முடியாது. அது மாதிரி போட்டு கூட்டிகிட்டு வரணும். ஒன்றுமே இல்லாமல் அவங்க இவ்வளோ மட்டமாக பிஹேவ் பண்ணிட்டு யாரோ அதான் என்னென்னா நம்ம எது வேணாலும் வந்து சமாளிச்சுக்கலாம் பண்ணிடலாம், ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற ஒரு இதில் வந்து பண்ணிட்டு இருக்காரு போல இருக்கு அவர். அப்புறம் மற்றவங்களாம் என்ன சொல்கிறாங்க, ஜனங்களாக தான் அப்புறமா சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ரொம்ப வந்து மூணு வருஷமாக அப்படி தான் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பையன் வந்து டீ கொடுக்குற பையன் கூட இப்படி தான் வரப்ப ரெண்டு டாகும் வந்து துரத்துக்கிட்டே வந்து கடிக்க வரப்ப அந்த பையன் நல்ல வேளை அன்றைக்கி வந்து கேட்டை ஏறி குதிச்சு உள்ளார போயிட்டான். கேட்டை மூடிட்டாயின்னா அன்றைக்கி அந்த பையன் கதி அவ்வளோதான் அப்படின்றாங்க. அதே மாதிரி அந்த கோழி அந்த இதெல்லாம் வச்சிருந்த வழக்கு அதெல்லாம் கடிச்சு போட்டிருக்கான். அதே மாதிரி ரோட்டில் வரப்ப இப்படி தான் லீஷ் போடாமல் தான் அவுத்து விட்டுருவாராம் ஃப்ரீயாக. அந்த இடத்துல வந்து ஜன நடமாட்டம் கொஞ்சம் கம்மி தான் அந்த ஏரியாவில். இது வரதை பார்த்தாலும் எல்லாரும் போய் உள்ளார போயிடுவோம், நாங்களாம் வெளியே வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாங்கள் எது சொன்னாலும் கேட்க மாட்டோம், ரொம்ப ரொம்ப திமிரா பதில் சொல்லுவார். நான் எல்லாம் லைசன்ஸ்லாம் வாங்கி வச்சிருக்கேன், இந்த கென்னல் கிளப் ஆஃப் இந்தியாவில் வந்து லைசன்ஸ் வாங்கி வச்சிருக்காரு போல இருக்கு.
கார்ப்பரேஷன் லைசன்ஸு வாங்கலை அதாவது அதை வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவார். சொல்லி சொன்ன எதுவுமே கேட்க மாட்டார் அவர், அவர் இப்படி தான் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி அது மாதிரி நிறைய நடந்திருக்கு. ரோட்டில் போகிற நாயே கடிச்சு கொன்று இருக்குது. அதனால அந்த அளவு ரொம்ப ஃபெரோஷியஸாக ரொம்ப இதாக இருக்கும் அது. அதை போய் வந்து இது மாதிரி பண்ணியிருக்க சொல்லி எல்லாமே சொல்கிறாங்க. அது வந்து மூணு வருஷமாக இப்படி தாங்க, நாங்களாம் பயந்து பயந்து தான் வாழ்ந்துட்டுருக்குறோம். போலீஸும் வந்து ரெண்டு மூணு தடவை வந்து வார்ன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அப்பயே வந்து இவர் கேட்கல. இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காருன்னா, வீட்டில் போய் மூடிட்ட அப்புறம் அந்த ஒரு பையன் என்ன பண்ணியிருக்கிறான், ஃபோ ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து இதுக்கு போலீஸ்க்கும் ஃபோன் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் போய் என்ன போலீஸ் வந்து என்ன பண்ணுறது, நைட்டில் வந்து இவரை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அவரு, ஒரு ஒய்ஃபு, பையன் மூணு பேரையும். அப்போ கூட பையனை யாருன்னு கேட்டப்ப என்ன சொல்கிற ஒருத்தர் வந்து இது வந்து வேலைக்கார பையன், மேபி பையனை அரெஸ்ட் பண்ணி கூட்டு போகிறான்னு நினச்சதா, இல்லை வேலை செய்கிற பையன், வேலை செய்கிற பையன்னு சொன்னாராம் அவர். அது மாதிரி கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. எஃப்ஐஆர் வந்து காலையில் தான் போட்டேன்னு சொல்கிறாங்க அங்கே இருக்கவங்க. போட்டுட்டு ஒரு ஹாஃப் டே தான் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பெயில் வந்து போலீஸ் பெயிலே விட்டுட்டாங்களாம். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து நோட்டீஸ் ஓட்டிட்டாங்களாம். என்னென்னா இந்த டாக் வந்து ஒரு வாரத்துக்குள்ளே வந்து அந்த டாக் வந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காரு, நான் காலையில் வந்து காரில் டாகெல்லாம் கூட்டிகிட்டு சொந்த ஊருக்கு மதுரைக்கு போயிட்டாராம். அது என்ன சொல்கிறாங்கன்னா, கொண்டு போய் ஏதாவது வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து இது மாதிரி இது மாதிரி இருக்கிற டாக் வந்து சரியாக வளர்க்க முடியாதவங்க வேறு இடத்துல வளர்க்க ப்ளூ கிராஸ் அது மாதிரி எங்கேயாச்சும் இதில் வந்து கொடுத்துடணும். ஒரு தொண்டு நிறுவனம் எங்கேயாச்சும் கொடுத்துடணும். கொடுக்காம அந்த ஊரில் போய் இதே மாதிரி பண்ணிட்டு இருக்க போறாரு இவரு. ஏன்னா சுத்தமாக வந்து இவர் இதுவே கிடையாது, எதையுமே காது கொடுத்து கேட்குற ரெஸ்பான்ஸ் கிடையாது, ரொம்ப ஒரு திமிரா இருக்கிறாரு, என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாரு. அதனால அப்படின்னு சொல்லி ரொம்ப ஜனங்கள்லாம் பயப்படுறாங்க. அது மாதிரி கூட்டு போயிட்டாங்களாம். அது என்னன்னா, கார்பரேஷன் நம்ம கமிஷனர் ராதாகிருஷ்ணன் என்ன சொல்லிக்கிறாருன்னா, இவர் கண்டிப்பாக வந்து இது மாதிரி டாக்லாம் வச்சிருக்கவங்க கண்டிப்பாக ஃபெரோசியஸ் டாக் வந்து ஆல்ரெடி வச்சிருக்கவங்க, ஏற்கனவே புதுசாக வாங்காமல் ஏற்கனவே சின்ன இது வளர்ந்துட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா. நான் கூட நிறைய பேர் ராட்வீலர்லாம் பார்த்துருக்குறேன். அவங்களாம் எப்படின்னா கண்டிப்பாக வந்து கார்பரேஷனில் வந்து இது வாங்கணுமா, சர்டிஃபிகேட் வா லைசன்ஸ் வாங்கணுமா. இது மாதிரி டாகை வளர்க்குறதுக்கு அவங்க என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ்க்கோ அதெல்லாம் பண்ணிவிட்டு லைசன்ஸ் வாங்கி வச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன டெஸ்ட் வைப்பாங்களோ, என்ன ப்ரொசீஜர் வைப்பாங்களோ அதெல்லாம் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வைக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து நாய் மேலே எந்த தப்புமே கிடையாது. நானும் வந்து ரெண்டு மூணு ராட்வீலர்லாம் பார்த்துருக்கேன். இதுக்கு போகிறப்ப அங்கே பார்த்தீங்கன்னா வரும், நம்மகிட்ட வந்து நல்லா அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஸோ அவ்வளோ தூரம் அவங்க வளர்க்குறது ட்ரைனிங் கொடுக்குறதுல தான் இருக்குதுங்க. ஏன்னா நாயை வாங்குறோம்னா என்ன டாகு எப்படி எப்படி அப்படின்னு சொல்லி தெரியும். இப்போ லேப்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது இப்போ நம்ம இது கூட நிறைய டாக் இது மாதிரி ரொம்ப வந்து பொமரேரியனு அப்புறம் சிசு அதெல்லாம் போய் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஒன்றும் பண்ணாது. ஆனால் இது மாதிரி பெரிய பெரிய டாகு அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து கொஞ்சம் டாபர்மேனு இதெல்லாம், டாபர்மேன் வந்து பேன் பண்ணல, இருந்தாலும் அது மாதிரி டாகு இது மாதிரி டாக்லாம் ரொம்ப வந்து ஜாகிரதையாக வந்து சின்ன குட்டிலேருந்தே ட்ரைனிங் கொடுத்து நல்லா வந்து ஒரு மாதிரி இதாக வச்சுக்கணும். ட்ரைனிங் கொடுத்து நல்லா எல்லா கூட ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற மாதிரி வளர்க்கணும். அப்படி இல்லையா என்ன பண்ணணும், வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கணும். இல்லை இவங்க போட்டு கூட்டு போகணும், வாக்கிங் கூட்டு போகணுன்னா மசில் போட்டு லீஷ் போட்டு சேஃப்டியாக கூட்டு போயிட்டு சேஃப்டியாக வரணும். அதை விட்டுட்டு இவங்க வந்து ரொம்ப இப்படி தாண்டோண்டித்தனமாக வந்து யா மற்றவங்க உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்த மாதிரி இப்படி பண்ணுறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய தப்பு பாருங்க. கண்டிப்பாக இப்போ அந்த குழந்தைய வந்து கூட்டிகிட்டு போய் என்ன ஆச்சுன்னா, ஒரு பதினோரு இன்ச்சுக்கு ஸ்கேல்ப் ஃபுல்லாக சொல்கிறாரு, அந்த முடியோட சேர்த்து அப்படியே இவ்வளோ பெருசுக்கு ஒரு பதினோரு இன்ச்சு போல் அப்படியே கடிச்சு ஸ்கேல்ப்லேயே பிச்சு வந்திருக்கு. அப்படியே உள்ள ஸ்கல்லு தெரியுற மாதிரி இருக்கு. டாக்டர் சார் ஸ்கல்லே தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்களாம். அந்த அளவுக்கு கடிச்சிருக்கு. கை தொடையிலலாம் அப்படியே ஒரு பிஞ்சு குழந்தை, ஒரு அஞ்சு வயசு குழந்தைக்கு எப்படிங்க தாங்கும் சொல்லி அப்படியே ஃபுல்லாக ரத்த வெள்ளத்தில் கிடந்து அப்படியே தூக்கிட்டு போய் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் காமிச்சிட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சேர்த்துருக்குறாங்க. அப்புறம் இவர் என்ன சொல்லிக்கிறாரு, டாக் ஓனர் வந்து நான் வந்து ஃபுல் செலவை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே அப்பல்லோவுக்கு சில்ட்ரன் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து மாற்றிட்டாங்க. அப்போ அங்கே தான் ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. அங்கேயும் என்ன பண்ணுறாங்களாம், ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆகிடக்கூடாது சொல்லி ஆன்டிபயோட்டிக்ஸ் ஆன்டிபயோட்டிக்ஸ்லாம் கொடுத்து அதெல்லாம் குறைச்சி ஃபீவர் வரக்கூடாது போகக்கூடாது அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அப்புறமா தான் தையல்லாம் போடணும்னு இருக்காங்க. இப்போ கூட வந்து பேண்டேஜ் தான் போட்டு வச்சுருக்காங்க தலையில். என்னென்ன மெடிசன் போடணுமோ அதெல்லாம் போட்டு பேண்டேஜ் தான் போட்டு போயிட்டு வந்தவர் சொல்லியிருக்கிறாரு. பேண்டேஜ் தான் போட்டு வச்சுருக்காங்க, தையல் கூட போல இன்ஃபெக்ஷன் ஆகிடுன்னு சொல்லிட்டு இன்னும் டூ ஆர் த்ரீ டேஸ் பார்த்துட்டு ஃபீவர்லாம் இல்லாமல் எல்லாம் செட்டில் ஆனதுக்கப்புறம் தான் வந்து இந்த இடத்துல பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணணும்னு சொல்கிறாங்க. மேலே வந்து ஸ்கேல்ப் எல்லாம் பிச்சு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல பாவம் அந்த குழந்தை வந்து சொல்கிறப்பே கஷ்டமாக இருக்குது. அந்த இடத்துல வந்து பிளாஸ்டிக் சர்ஜரிலாம் வந்து பண்ணணும் அதுக்கப்புறம் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு வந்து இன்ஜெக்ஷன்லாம் அந்த அளவு கடி கிடையாது. அந்த அம்மாவுக்கு வந்து நாய் கடிச்சிருக்குது, அதுக்கும் வந்து இன்ஜெக்ஷன்லாம் போட்டு எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க தான் வந்து பார்த்துட்ருக்குறாங்க. செலவை மட்டும் அந்த ஓனர் வந்து ஏற்றுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. இதுதாங்க. அது எவ்வளோ இந்த குழந்தைக்கு வந்து தலையில் பாருங்கள் எப்படி ஸ்கல்லெல்லாம் தெரியிற அளவுக்கு இருக்குன்னா எப்படி இருக்கும் பாருங்கள். அந்த குழந்தைக்கு தேவையா? அங்கே வந்து அவங்க பாவம் வயிற்று பழப்புக்காக எங்கேருந்தோ வெளியூர் விழுப்புரம் கிட்ட இருந்து இருந்து இங்கே வந்து இது நிறையா நான் பார்க்குக்கு வாக்கிங்லாம் போகிறப்ப பார்த்துருக்கேன். அங்கேயும் ஒரு ஃபேமிலி இருப்பாங்க, அங்கேயே சமைச்சு சாப்பிட்டு அவங்க ஃபுல்லாக பார்க்கெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க கேட் மூடுறது, லைட் ஆஃப் பண்ணுறது, போகிறது எல்லா வேலையும் அவங்க தான். அது மாதிரி வந்து பொழப்புக்காக இங்கே வந்து ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு பயம் இல்லாமல் பார்க்குங்கப்ப சேஃப்டியான பிளேஸ் தான். அப்படி இருக்கிற சமயத்தில் எங்கேருந்தோ வந்து ஒரு நாயை கூட்டிகிட்டு வந்து ஒரு பொறுப்பு இல்லாமல் இது மாதிரி பண்ணுறாருன்னா என்னத்தை சொல்கிறது? விதி எந்த ரூபத்தில் வந்ததுன்னு தெரியல. ஆனால் நாயை பற்றி நம்ம தப்பே சொல்லக்கூடாதுங்க. பாவம் அது என்னங்க பண்ணும், அஞ்சறிவு உள்ளது. நம்ம வளர்க்குறவங்க தான் பொறுப்பாக கரெக்டாக என்னென்ன ப்ரொசீஜர் பிரகாரம் நல்லபடியாக வளர்க்கணும். அது அவர் மீறி ஏதாவது வந்திருந்தா கூட பரவாயில்ல, சரி நான் கூட்டு வந்து அவர் மீறி தப்பிச்சு வந்துருச்சு போய் உண்மை பண்ண முடியலன்னா பரவாயில்ல. அவராலே இந்த டாகை பிடிச்சி கண்ட்ரோல் பண்ண முடியல. கடிக்கிறப்ப டக்குன்னு அதுக்கப்புறம் பிடிச்சி இழுத்துட்டு போகிறவர் கடிக்கிறப்ப உடனே போய் அந்த நேரத்தில் நம்ம என்ன சொல்லுவாங்க, அது அந்த இடத்துல எதுவுமே யோசிக்கக்கூடாது. போய் இந்த குழந்தைய கடிக்கிறத பார்த்தோன்னே அப்படியே பிடிச்சி இழுக்கிறது இல்லையா, அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாம அப்படியே பார்த்துட்டு இருக்கிறாராம். அது கொஞ்சம் பண்ணியிருந்தா இவ்வளோதான் ஆயிருக்காதுல்ல அந்த குழந்தைக்கு. அந்த அளவு வந்து ஒரு நாயை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அந்த அளவு இருக்குது ஒருத்தர்னா எப்படி அது எல்லாருமே சொல்கிறாங்க, குறை சொல்கிறாங்க. திடீர்னு நடந்து கிடையாது, மூணு வருஷமா இப்படி தான் பண்ணிட்டு இருக்குன்னு அந்த ஏரியா ஜனங்க எல்லாருமே சொல்கிறாங்க. இப்படி தான் பண்ணுவார், யார் பேச்சையும் கேட்க மாட்டார், இப்படி தான் பண்ணிட்டு இருப்பாரு அவருன்னு சொல்லி அப்படி எல்லாம் சொல்கிறாங்க. அது பாருங்க, ஒரு பையன் வந்து ஒரு வீடியோ கூட வரும் பாருங்க. அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து கடிக்க வருது, அந்த பையன் வந்து கேட் ஏறி குதிச்சு தப்பிச்சு போகிறான். அந்த அளவு அந்த ஃபெரோஷியஸாக இருக்குன்னு அதை வச்சுட்டு என்ன சொல்கிறேன்னே தெரில.
இது மாதிரி நாய் வளர்க்குறவங்களாம் நம்ம வந்து நாய் வந்து நம்ம பெட்டாக வளர்க்குறோம் போகிறோம். அதை வந்து நம்ம எப்படி நம்ம முடிஞ்ச முக்கால்வாசி பேர் நல்லா தான் வளர்ப்போம். நம்ம நாய் எப்படி வளர்க்குறது, அது எப்படி மெயின்டைன் பண்ணுறது எல்லாம் பண்ணுவோம். ஒரு சில பேர் இது மாதிரி பண்ணுற தப்புனால தான் இவ்வளோ ஆபத்தும் வருது. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு வந்து அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் என் நீங்களும் இது மாதிரி இன்சிடென்ட் உங்களுக்கு நடந்ததான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.